வாய்ஸ் ஆஃப் சவுத் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு Jeevasagapthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில இஸ்லாமியர்கள் நேற்று வெள்ளிக்கிழமையின் போது கூட்ட நெரிசலின் காரணமாக சாலையில் நமாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க தொழுகை நடந்துட்டு இருக்க பொழுது டெல்லி காவல்துறையை சார்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் உள்துறை அமைச்சகத்தின் கீழே தான் காவல்துறையும் வருது. அந்த காவல்துறை அதிகாரி அங்க நமாஸ் செய்திருக்கக்கூடிய நபர்களை எட்டி உதைக்கிற காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாயிருக்கு. அது மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாகவும் இருக்கு. என்ன இப்படி ஒரு நடந்துக்க முடியுமோ ஒரு காவல்துறை அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. நீங்க எப்படி இந்த சம்பவத்தை பார்க்குறீங்க?
இல்லை, காவல்துறையா அப்படி நடந்துக்கல. அவர்களுக்கு இப்போது ஆளுகின்ற அரசு டெல்லியிலிருந்து கொடுக்கக்கூடிய ஊக்கம், பொதுவாக நம்ம ஆளுகின்ற மன்னன் எவ்வளியோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்களுக்கு வந்து தெரியுது ட்ரெண்டுங்கிறது ஆன்டி முஸ்லீம் தான் இப்போ ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய பாஜக அரசின் மனப்போக்கு என்று அவங்களுக்கு தெரியுது. அதனால ஒரு முஸ்லீமை எட்டி உதைத்தா ஒரு போலீஸ்காரர் வந்து அந்த அந்த உந்து சக்தியில தான் எட்டி உதைக்கிறாரு. முஸ்லீம்கள் இந்த நாட்டின் மைந்தர்கள் கிடையாது, இவங்கெல்லாம் ரெண்டாம் தர குடிமக்கள். இந்த காமன் சிவில் கோடு கொண்டு வருவோம், குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருவோம், இவங்கெல்லாம் எங்கிருந்தோ வந்தவங்க, இவங்கெல்லாம் பாகிஸ்தான்ல வந்தவங்க, இந்த மைண்ட் செட்டை அவங்க விதைக்கிறாங்க. இந்த மைண்ட் செட்டோட ஒரு அரசு செயல்படுதுங்கிறது அந்த காவல்துறைக்கு தெரியுது, அவர்கள் கண்ட்ரோல்ல இருக்க ஒரு காவல்துறைக்கு தெரியுது. யாரையாவது ஒருத்தரையாவது ஒரு சிட்டிசனை போற போக்குல எட்டி உதைக்க முடியுமாங்க? மதம், ஜாதி, கட்சியெல்லாம் கடந்துருங்க. யாரோ ஒருத்தரை வந்து ஒரு காவல்துறை சம்மந்தமே இல்லை. இப்போ நீங்க நிக்கிறீங்க, உங்களை பார்த்து போலீஸ் என்னப்பா மீடியா வாப்பா தள்ளி நில்லுங்கப்பா அப்படிதான் சொல்ல முடியும். இல்ல மீடியாவை திட்டினா கூட போலீஸ் என்ன சொல்லுவாங்க, எப்பா ஏன்பா இந்த அக்கப்போர் பண்றீங்க, நீ மீடியா வந்துட்டு இப்படி பண்ணலாமா, இது மாதிரி ஏறி எடுக்கலாமா, இறங்குப்பா, இப்படிதான் சொல்ல முடியும். எட்டி உதைக்க முடியுமா? எட்டி உதைக்க முடியாது. இன்னைக்கு ஒரு ரோட்ல வந்து ஒரு யாசகம் பெறக்கூடிய ஒரு 4-5 பேர் ரெண்டு பணம் கேட்கறாங்கன்னா போலீஸ் வந்து போ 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 அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவங்கள கூட எட்டி உதைக்க முடியாது, எட்டி உதைக்க கூடாது. மனித உரிமைப்படி எல்லாருமே இங்க மனிதர்கள். ஆனால் அவங்க ஒரு மத அடையாளத்துடன் அவங்களுடைய வழிபாடு, இப்போ நோன்பு வரப்போகுது, ரம்ஜான் நோன்பு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அவங்க ஜும்மா தொழுகை, வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைங்கிறது அவ்வளோ முக்கியம். பள்ளிவாசல்ல நீ கூட்டமாக இருக்கேன், சரி இடம் இல்லையேன்னு பண்ணுறாங்க. இஸ்லாமியர்களுடைய தத்துவத்தின்படி பள்ளிவாசல்ல தொழுகணும்லாம் கிடையாது. இந்த இடத்துல நான் தொழுகலாம், நீங்கள் தொழுகலாம், யார் வேணாலும் தொழுகலாம். அவங்களுக்கு வந்து இறைவன் இல்லை, இறைவன்கிற உருவம் வந்து அங்கே கிடையாது. அவங்க இப்படி வணங்குறாங்கன்னா, இப்போ உங்களை நோக்கி ஒருத்தர் வணங்குறாருன்னா உங்களை வணங்குறாருன்னு அர்த்தம் இல்லை. எந்த அவங்களுக்கு வந்து இறைவனோ ஒரு உருவமோ கிடையாது. அதனால ரோட்ல கூட அவங்க வணங்கலாம். அந்த இடத்த சுத்தப்படுத்திக்கிட்டு ஊழு செஞ்சுட்டு அந்த காது பகுதி, அந்த முட்டி இதெல்லாம் சரி சுத்தப்படுத்திட்டு அவங்க வந்து எந்த இடத்துல வேணாலும் பண்ணலாம். அவங்களுக்கு இந்த புனிதமும் கிடையாது, அருவருப்பும் கிடையாது. இறைவன் ஒளி வடிவமானவன், அவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். கோவில்ல தான் இருப்பான், பள்ளிவாசலுக்குள்ளதான் இருப்பான், மசூதிக்குள்ள. பள்ளிவாசல் வந்து இறைவன் இருக்கிற இடம் இல்லை.
புரியுதுங்களா? அதனால அந்த இடம் ஃபுல்லாயிருச்சுன்னா இந்த இடத்துலையும் பண்ணலாம். எல்லா இடமே தொழுகுவதற்கு ஏற்ற இடம் தான். பூஜை அறை என்று ஒன்று அவர்களுக்கு கிடையாது. பூஜை அறை, உருவம், சிலை வழிபாடு என்பது கிடையாது. அதனால அவங்க வந்து அந்த கடவுளை நாங்க இந்த இடத்துல நாங்க ஒரு கூட்டு தொழுகையா சேர்ந்து இறைவனை பிரார்த்திக்கிறோம், நாட்டு நலனுக்காக, வீட்டு நலனுக்காக, சொந்த கடன் பிரச்சனை ஏதோ ஒண்ணுக்கு அல்லாட்ட நாங்க வந்து துவா கேட்கிறோங்கிற அடிப்படையில அவங்க ரோட்ல உட்காந்து பண்றாங்க. அதுக்கு அவங்க பிரச்சனை, இந்த மண்ணில் உட்காடுறீங்களே சுத்தமா இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு அது அந்த இடத்துல தொழுகிறாங்க. போலீஸ்க்கு என்ன பிரச்சனை? ஏதாவது ஒரு பப்ளிக் வந்து மிகப்பெரிய பப்ளிக் நியூசன்ஸ் ஆயிடுச்சுங்க, what is this அப்படின்னு, இல்லை அவங்க எதுவும் சத்தம் போட்டு 4-5 பேரை கத்திக்கிட்டு எங்க மற்ற மதத்துக்காரங்களை இழிவுபடுத்தி, மற்ற கடவுள்களை இழிவுபடுத்தி முழக்கங்களை எழுப்புறது. இந்த ஒரு முறை உத்தரப்பிரதேசத்தில் இதை பண்ணாங்களே, ராம்லீலா கொண்டாடுறேன்னு பள்ளிவாசல்ல போய் காவி கொடி ஏத்துனாங்க தெரியுமா? ராமரை கொண்டாடுங்கன்னா ராமரை கொண்டாடுங்க, பள்ளிவாசல்ல போய் எது காவி கொடி ஏத்துனீங்க? ஏற்றிய ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. அவங்க அந்த மாதிரி எதுவும் பண்ணலையே. இப்போ இந்த இஸ்லாமியர்கள் தொழுகிறாங்க, அவ்வளவுதான். இந்த இடத்துல அவங்க ராமர் கோயில் குறித்து ஏதாவது பேசுனாங்களா? இல்லை மற்ற மதத்தினரை எதுவும் சீண்டுனாங்களா? கிண்டல் பண்ணாங்களா? இல்லை கத்துனாங்களா? அவங்க தொழுக வந்திருக்கிறாங்க, தொழுதுட்டு போறாங்க. மாற்று மத சகோதரர்களை பார்த்தாலும் கட்டி அணைத்துக்கிட்டு சாந்தியும் சமாதானம் உருவாட்டுன்னு போறாங்க. இதுல ஒரு போலீஸ் வந்து எட்டி உதைக்கிற அளவுக்கு இருந்தா இது வன்மம். இந்த வன்மம், இந்த ஆளும் வர்க்கம், இந்த மனநிலை, ஆன்டி முஸ்லீம் மனநிலை, இஸ்லாமியர்களை வந்து இஸ்லாமியர்கள் நம்ம ஆள் இல்லடா அப்படிங்கிற அந்த மனநிலையில அவர்கள் உருவாக்குறது தான் இந்த மாதிரி போலீஸ்காரங்களுக்கு அந்த தைரியத்தை தருது. அவர் இல்ல, ஒருவேளை அவர் இங்க தொழுக கூடாதுன்னு சொல்றாருன்னு கூட வச்சுக்கோமே, ஏன் இங்க தொழுகிறீங்கன்னு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம். என்னங்க இப்படி ரோட்ல நீங்க கூட உட்காந்துட்டீங்க பாஸ், என்னது இது, மாஸ்குள்ள போங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை கூட நடத்தலாம். அது கூட நான் ஒரு போலீஸ்கார் கேட்க வேணாம்னு சொல்ல வேணாம். ஒரு போலீஸ்காருக்கு அது உண்டு, என்ன திடீர்னு எத்தனை பேர் வெளியே உட்காடுறீங்க அப்படி கூட கேட்கலாம். ஆனா அவர் அப்படி கேட்க வரல. அவருடைய ஆட்டிடியூட்டையும் பாடி லாங்குவேஜ், ஏய் ஏய் எந்திரி எந்திரி அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ரோட்ல இந்த அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல அக்யூஸ்ட உள்ளாடையோட உட்கார வச்சுக்கிட்டு இப்படி டம்மு டம்முன்னு அடிக்கிற மாதிரி காப்பாங்கல்ல, அது மாதிரி. அப்ப தொழுகை செய்கிற அவர்கள் வந்து என்ன குற்றவாளிகளா? தொழுகை செய்வது குற்றமா? அவர்கள் பார்வையில் முஸ்லீமா பிறந்தாலே குற்றம், அவங்கள நாங்கள் அப்படிதான் டீல் பண்ணுவோங்கிற ஒரு மெசேஜை கொடுக்குறாங்க. இது முஸ்லீம்களுக்கான மிரட்டல் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான மிரட்டல், பாலாஜிக்கான மிரட்டல், ஜீவாவுக்கான மிரட்டல், டேவிட்டுக்கான மிரட்டல். இது முஸ்லீம்களுக்கான உதயா மட்டும் பார்க்காதீங்க. எல்லோரும் மனிதாபிமானத்தை, ஜனநாயகத்தை, நட்பை எல்லாத்தையும் விரும்புகின்ற சகிப்புத்தன்மை உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகள் மீதும் அந்த போலீஸ்காரர் பூட்ஸ்காரோட எட்டி உதைத்திருக்கிறார் என்று தான் பார்க்கிறேன். அதனால not only Muslims.
முன்னாள் பாஜக அமைச்சர் முக்தார் அப்பாஸ் நக்வி அவர் சொல்றாரு, இந்தியா வந்து இஸ்லாமியர்களுக்கான ஒரு சொர்க்கமாக இருக்கிறது, ஒரு சிலர் செய்கிற ஒரு கொடுமையால வந்து இப்படியெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ பாஜக எம்பியால மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் உள்ளாக்கப்பட்ட டேனிஷ் அலி பகுஜன் சமாஜில் இருந்தாரு. அவரு அந்த எம்பி என்ன சொல்றாருன்னா, ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பிரார்த்தனை செய்கிற பொழுது அவர்கள் மீது மலர் தூவப்படுது இந்தியால, இஸ்லாமியர்கள் வழிபடுகிற பொழுது அவர் வந்து எட்டி உதைக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. அப்ப இதை நம்ம எது எடுத்துக்கிறது, எந்த இந்தியா இப்போ இருக்கிறதுன்னு நீங்க பார்க்கிறீங்க?
நல்ல முஸ்லீம் கெட்ட முஸ்லீம் ரெண்டு பிரிவு இருக்கு. புத்தகம் கூட நம்ம தீக்கதிர் முன்னாள் ஆசிரியர் குமரேசன் அந்த புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தை கூட படிங்க. அது என்ன பதிப்பகம், எதிர் வெளியீடா, இது ஒரு பதிப்பகம். அதாவது இந்த அரசு பயங்கரவாதம் மைனாரிட்டிகள்லேயே நல்லவங்களை தேடும், நல்லவங்களை உருவாக்கும். அது யார் நல்லவங்கன்னா, அந்த நல்லவங்களுக்கான வரையறை என்னன்னா, அவன் தன்னை முஸ்லீமா உணரக்கூடாது, முஸ்லீமா இருக்கக்கூடாது. நான் இக்பால் தான், ஆனா ராமர் கோயிலுக்கு கூப்பிட்டா போவேன், ஏன்னா ராமர் தான் இந்தியாவினுடைய அடையாளம். இப்படி சொல்லக்கூடிய இக்பாலையும் அப்பாஸையும் பாஜகவில் இருக்கக்கூடிய அந்த ஷானவாஸ் ஹுசேன், முக்தார் அப்பாஸ் நக்வி இந்த போன்றவர்கள்லாம் நல்ல முஸ்லீம்கள்.
இப்போ ஷாருக் கான் வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா அதை கொண்டாட்டும் மனநிலையை பார்க்கிறோம்.
ஆமா, அப்படிதான் ஒரு முஸ்லீம் இருக்கணும். ஒவ்வொரு முஸ்லீமும் தன் அடையாளத்தை அழித்து கொண்டு தன் அடையாளத்தை பின்னுக்கு தள்ளிட்டு, நான் முஸ்லீமா இருந்தாலும் தேசபக்தி உடையவன், முஸ்லீமா இருந்தாலும் நான் ஒரு இந்தியன். ஆனா இப்படி ஒரு இந்து, இப்ப நமக்கு வந்து அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளாம் இந்துங்கனாலேயே நம்ம தேசபக்தியோட தான் இருப்போம். ஆனா ஒரு முஸ்லீம் வந்து சுதந்திர தினத்துக்கு, குடியரசு தினத்துக்கு Facebookல என்ன போஸ்ட் போறான்னு பார்ப்பாங்க. இது நாடா, இந்த நாட்டில் இன்னும் மறுமை வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு முஸ்லீம் போட்டார்னு வச்சுக்கோங்களேன், வாடா பாய், இந்திய சுதந்திர தினத்தை எதிர்க்கிறியா அப்படிங்கிறது. ராமர் கோயிலுக்கு நீங்களும் நானும் கருத்து போடலாம். ஏங்க எங்க தமிழ்நாட்டுக்கும் ராமர் கோயிலுக்கும் என்னங்க சம்பந்தம், எதுக்குங்க இதுக்கு நாங்கள் லீவ் ஒன்றும் நீங்க போடலாம், பாலாஜி போட்டா விட்டுருவாங்க, ஜீவா போட்டா விட்டுருவாங்க. ஒரு முஸ்லீம் வந்து ஏதாவது போட்டார்னா, ஓஹோ இந்தியாவில் இருந்துட்டு எங்க ராமரை எதிர்க்கிறாயா, பாகிஸ்தான்ல இருந்து கைக்கூலியா அப்படின்னு. அப்போ ஒரு முஸ்லீம் வந்து இங்க இரண்டு முறை தனது தேசபக்தியை நிரூபிக்கணும். பல பல மடங்கு தன்னை ஒரு இந்தியன், நான் ஒரு இந்தியன் தான், இந்தியன் தான், இந்து என் சகோதரர் தான், நானும் ஒரு இந்து தான், ஆனா முஸ்லீமா மதம் மாறிட்டேன், ஒரு காலத்துல நான் இந்து தான், இப்படியே சொல்லணும். உணர்வால் நான் இந்து, மதத்தால் நான் முஸ்லீம், இப்படி ஏதாவது வரையறைகளை கொடுத்து கொண்டே இருக்கணும். அப்படி இருந்தா அவன் நல்ல முஸ்லீம். இது அமெரிக்கா பாசிசமும் இதை பண்ணுச்சு. நல்ல கிறிஸ்டின் கெட்ட கிறிஸ்டின் ஜார்ஜ் புஷ் காலத்துல உருவாக்குனாங்க. பிற மதத்தவர் இருக்கலாம், ஆனா இருந்தாலும் எங்களுடைய தேசிய இது இதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிச மனநிலை இருந்தது. அதை விட மோசமான மனநிலையில் இன்று இந்தியா இருக்கு. ஏன்னா இதை ஏன் சொல்றேன்னா, இந்தியா இந்து நாடு கிடையாது, இந்தியா மதச்சார்பற்ற நாடு. அதை வந்து இவங்க நினைக்கிற மதச்சார்பற்ற நாடுங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளேயே அவங்க இருக்கிறது இல்லை.
அப்ப கோட்சேவும் மாலேகான் குண்டு வெடிப்புல கைதாயிருந்த எம்பி, பாஜக எம்பி, அவங்க எல்லாம் வந்து தேசபக்தர்கள்.
அவங்களாம் தேசபக்தர்கள்னு நிரூபிக்க வேண்டிய எந்த கட்டாயமும் நிர்பந்தமும் அவங்களுக்குலாம் கிடையாது. அவங்க என்ன மாதிரி குற்றச்செயல்களில் ஈடுபட்டாலும் அப்படி நிரூபிக்க வேண்டியது இல்லை. ஆனா ஒரு முஸ்லீம் இயல்பா அங்க இருந்தா கூட, தொழுகை செய்தா கூட, ஒரு குல்லா போட்டு போனா கூட, எப்பா நான் முஸ்லீம் தான், ஆனால் தேசபக்தர், நான் முஸ்லீம் தான், நான் ஒரு தேசபக்தர் தான்ப்பா, நான் இந்தியனுங்கிற உணர்வு உண்டுப்பா, ராமர் கோயில் சரிப்பா, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படி தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இல்லை என்றால் சில முஸ்லீம்கள் காட்டி கொடுப்பவர்களாக போயிடுறாங்க. அவங்க அவங்க தனிப்பட்ட முறையில் நல்ல வசதியான வாழ்க்கை, தன்னுடைய மதத்தினரை சேர்ந்த தன்னுடைய சகோதரர்களுக்கு எதிராக பேசுவதற்கு அவங்களுக்கு நல்ல கூலி, ஊதியம், நல்ல சிறப்பான கவனிப்பு கிடைக்கும். இல்லை என்றால் இவ்வளவு மோசமாக இஸ்லாமியர்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது, சிறுபான்மையினருக்கு மணிப்பூரில் நிர்வாணப்படுத்தி கொண்டு இருக்கும்போது, மசூதியை இடித்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு இதை கட்டிட்டு இதுக்கு நம்ம நீதி கிடைச்சிருச்சுன்னு வேற பேசிக்கிட்டு இருக்கிற அந்த நாட்டில் இது முஸ்லீம்களின் சொர்க்கம்னு எப்படி சொல்ல முடியும்? முஸ்லீம்களின் சொர்க்கம்னு எப்படி சொல்ல முடியும்? ஓ மசூதியை இடிப்போம், அடுத்து கிருஷ்ணர் கோயில் கட்டுற, அடுத்து கிருஷ்ணர் வாரணாசின்னு அடுத்தடுத்த திட்டத்தில் இருக்கிறாங்க. இது எப்படிங்க சொர்க்கமாக இருக்கும் முஸ்லீம்களுக்கு? எத்தனை இது குடியுரிமை திருத்த சட்டங்கிற பேரில் அடித்து விரட்டுறாங்க. அடுத்து அவங்களுடைய தனிப்பட்ட வழிபாட்டு முறைகள், நம்பிக்கைகள், திருமண உறவுகள், சடங்குகளில் கை வச்சு இப்படிலாம் கிடையாது. அதனால இவ்வளவு இன்னல்களை இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. நீங்க ஒரு இரண்டாம் தர குடிமக்கள்ங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை உருவாக்கிட்டு இருக்கும்போது இதை சொர்க்கம்னு சொல்றாரு, அது ஒரு இஸ்லாமியரே சொல்றாருன்னா இதற்கு பேர் வந்து ஒரு பச்சை துரோகம் தான் சொல்லணும். வேற என்ன சொல்றது? பச்சை துரோகம் இது.
இதுல வந்து கிறிஸ்தவர்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறது இல்லை, இஸ்லாமியர்கள் மட்டும் தான் முதல் டார்கெட்டாவே இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுவதில்லை. முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் இந்த ரெண்டு கேட்டகரி அவங்க வேற மாதிரி அணுகுவாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப வெளிப்படையா சனாதனத்தின் அடிப்படையான சாதி அமைப்பை தகர்த்தவர்கள். கொள்கை ரீதியாகவோ அல்லது நடைமுறை ரீதியாகவோ இஸ்லாமியரா மாறிட்டா ஒருவனுடைய சாதி தெரியறதில்ல இயல்பாகவே. இன்னைக்கு இஸ்லாமியரா நம்ம பார்த்து பழகுற எத்தனையோ பேர் கட்டி பிடிக்கிற பழகுறாங்க. எல்லா பார்ப்பனர்கள், எல்லா சாதி இந்துக்கள் அப்படி இப்படின்னு பேசுறவங்களாம் முஸ்லீமை பார்த்து என்னப்பா எப்படி இருக்கீங்கன்னு தொட்டுக்கிறான், இது பண்றான். ஆனால் தன்னுடைய சொந்த மதத்துல இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமூகத்தினரை பார்த்து இவங்கெல்லாம் அந்த காலனிக்காரங்க, அந்த ஏரியாக்காரங்க அப்படின்னு பேசுகிற ஒரு மனநிலை இருக்கு பார்த்தீங்களா? இப்ப அந்த காலனியில இருக்கிற ஒரு தோழன் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு முஸ்லீமா மாறி இருந்தா இன்னைக்கு அவர் எந்த சமூகத்திலிருந்து வந்தாருன்னு யாருக்கும் தெரியறதில்ல. அவங்களா சொல்லிக்கிட்டாதான் உண்டு, நாங்க அதுல இருந்து வந்தவங்க அப்படின்னு. அப்படியே வந்தாலும் அவங்க மனைவி எதுல இருந்து மாறினாங்கன்னு தெரியாது. அப்புறம் பையன் யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு தெரியாது. ஏன்னா உருது முஸ்லீம் தமிழ் முஸ்லீமே கலந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப சாதிங்கிறத இயல்பாகவே கலப்பு திருமணம் தான் தமிழ்நாட்டில். இப்ப இந்தியாவில் வந்து கலப்பு திருமணம் ஒன்றே இயல்பாகவே ஒரு மதம் அங்கீகரிக்குதுன்னா அது முஸ்லீம்ஸ் தான்.
அப்போ வந்து இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு அப்படின்றது மத ரீதியான வெறுப்பு கிடையாது, சமத்துவத்துக்கு எதிரான.
மத ரொம்ப சரியான புரிதல் அது. நம்முடைய சனாதனத்தை கை வச்சிட்டாங்க. கிறிஸ்துவம் அப்படி சனாதனத்தை ஏத்துக்குதான்னு கேட்டா கிறிஸ்துவ மதம் சனாதனத்தை ஏத்துக்கல. ஆனால் இங்கு கிறிஸ்துவ மதம்ங்கிறது அவன் மாறும்போதே இந்து நாடார் கிறிஸ்துவ நாடாரா மாறுறான். இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆதி திராவிடர் முஸ்லீமா மாறும்போது பாய் தான்.
முஸ்லீம் பிஆரா, முஸ்லீம் நாடாரா, முஸ்லீம் வன்னியரா இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவர்கள் இங்கே ரெட்டியாரா இருந்து மாறுறாங்களே ஒழிய சர்ச்சுக்கெல்லாம் கரெக்டாக போவாங்க, இந்து மத படங்களை கடவுள்களை வணங்க மாட்டாங்க. ஆனால் ரெட்டியாருங்கிறது கடைசி வரையும் இருக்கும். நாங்கள் ரெட்டியார் கிறிஸ்டின்னு, நாங்கள் இந்து நாடாரு, நாங்கள் இந்து நாடார் இருந்து கிறிஸ்டின் நாடாரா மாறிக்கிட்டோம். இன்னும் சொல்லப்போனால் பல இடங்கள்ல இந்து கிறிஸ்டின் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆனால் கேஸ்ட் ஒன்று. இதெல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து bjpக்கு வந்து அவங்க அடிநாதத்தில் அவங்க கை வைக்கலைங்கிறது தெரியுது. அதை தாண்டி கிறிஸ்தவ மதத்தை ஒன்றும் அவங்க இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா கிறிஸ்தவ மதம் நிறைய சீர்திருத்தங்களை செஞ்சிருக்கு, நிறைய கல்வியை கொடுத்துருக்கு. யாருக்கெல்லாம் கல்வி கொடுக்காத சொன்னா அதெல்லாம் செஞ்சு. அதனால அவங்களுடைய அந்த மிஷினரிகள் இதன் மீது கடுமையான எதிர்ப்பு, கோபம் இருக்கு. அந்த கோபமே இவன் படிக்காம வச்சிருந்தான், யாரையும் படிக்கக்கூடாதுன்னு கிறிஸ்தவ மதம் படிக்க வச்சுச்சு. யாரையும் தொடக்கூடாதுன்னு வச்சிருந்தான், இஸ்லாம் வந்தோடனே கட்டி பிடிச்சிட்டான் எல்லாரையும். அப்ப அந்த கோபம் வந்து இருக்கு. அதனால கிறிஸ்தவர்களை அவங்க கை வைக்காமலாம் இல்லை. இப்ப மணிப்பூர்ல நடந்தது என்ன? சர்ச்சுகளை தானே கொளுத்துனாங்க, அடிச்சாங்க. அப்புறம் இன்னொன்னுங்க, கிறிஸ்தவர்களை அடிப்பதில் ஒரு பிரச்சனை இருக்கு. இவங்க என்ன இருந்தாலும் அமெரிக்கா தான் இவங்களுக்கு முதலாளி, யூரோப்பியன்ஸ் இவங்க எல்லாருமே அமெரிக்காவுக்கு தான் முதலாளி. அந்த இப்ப இவங்க வந்து ஒரு சர்ச்சை, இப்ப இவங்க முஸ்லீம்களுக்கு எதிராக புர்காவுக்கு எதிராக இருந்தாலும் கத்தாரில் ஒரு பிரச்சனையாச்சு. தொடர்ந்து சர்ச்சுகளை இவங்க இடிக்கிறாங்க, பிரச்சனை பண்றாங்கன்னா அமெரிக்கால பிரச்சனையாயிரும். அமெரிக்காவில் கூப்பிட்டு ஒரு ஃபோன் அடிச்சா போதும் மறந்துடுவாங்க.
முதலாளிகள் கோச்சுப்பாங்க.
ஆமா, முதலாளி வந்து அமெரிக்கா தானேங்க. நீங்க சர்ச்செல்லாம் கை வச்சா அங்க ஆர்சிக்கு ரோமன் கத்தோலிக் போப்பான்ற வரையும் போச்சுன்னா பெரிய இஷ்யூ ஆயிரும்ல. இப்ப முஸ்லீம்களே உங்களுக்கு பணக்காரர்களும் ஷேக்குகளும் பெரிய பெரிய அரபிகளும் எதிரி கிடையாது பாஜக. பெரிய பெரிய அரபிகள்லாம் வந்தா என்ன பிரியாணி உங்களுக்கு வேணுமோ உங்க அரபி ஸ்டைலே செஞ்சு தரோன்ட்டுருவாங்க. ஒரு முறை ஒபாமா வந்தப்ப பீஃப் செஞ்சு தந்தாங்கல்ல, ஒபாமாட்ட போய் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், தயிர் சாதமும் மடு என்ன ஊருகா
மாவடு.
மாவடு தரோம், it is our Indian traditional, எங்கள் பிராமின் ட்ரெடிஷ்னரி கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். ஐயா இளங்கண்ணு குட்டியா வேணுமா இப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டு தான் சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால உச்சத்துக்கு மேலே முதலாளிகள் எந்த மதமாக இருந்தாலும் இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே இருக்க எளியவர்கள் அவங்கள போட்டு எளிய இஸ்லாமியர்கள் எளிய கிறிஸ்தவர்களை போட்டு இவர்கள் வந்து அடிக்கணும், அதுதான் மெயினான இது. அப்புறம் அந்த எளியவர்கள் படிச்சுட்டு வந்துடுறான், அதுக்கு இந்த கிறிஸ்தவமும் இஸ்லாமும் உதவுது, அதுக்கு இந்த திராவிட இயக்கம் பெரியார்லாம் உதவி செஞ்சுட்டாங்க. அதன் மூலமா இன்னைக்கு இவங்க எல்லாரும் சரிசமமா வந்துட்டானே, இன்னைக்கு இவ்வளவு அரசியல் பேசுறானே, நீ நானும் ஒண்ணு தானே சொல்றானே, நானும் படிச்சிருக்கேன் இன்னைக்கு நீயும் படிச்சிருக்கேன்னு சொல்றானே, கேள்வி கேட்கிறானே, அந்த கோபம் வந்து அவர்களுக்கு திராவிட இயக்கத்தின் மீதும் இருக்கு, முஸ்லீம்கள் மீதும் இருக்கு, கிறிஸ்தவர்கள் மீதும் இருக்கு. கிறிஸ்தவர்கள் மீது ஏன் ரொம்ப கை வைக்காம இருக்காங்கன்னா முதலாளி அமெரிக்கா, அதனால ரொம்ப கை வச்சா அங்க பிரச்சனையாயிரும். அதனாலதான் கொஞ்சம் இருக்காங்களே ஒழிய இவங்க கிறிஸ்தவ மக்களுக்கும் ஒன்றும் பெரிய பரிந்துரை கிடையாது இவங்க.
இப்போ bjp ஆட்சியில தான் இஸ்லாமியர்கள் வந்து இப்படி தாக்கப்படுறது இல்ல, காங்கிரஸ் பீரியட்ல மட்டும் எப்படி இருந்தாங்க, காங்கிரஸ் பீரியடிலும் இங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகள் இருந்து தானே இருந்தது அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கப்படுதுல்ல.
அது உண்மைதான், அது உண்மைதான். ஏன்னா கமல்நாத்துகளால் நிறைந்தது தானே காங்கிரஸ் கட்சியும். காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்திகளால் நிரம்பலையே. நம்முடைய ஆசை ராகுல் காந்திகளால் நிரம்பப்படணும், மல்லிகார்ஜுன கார்கே போன்றவர்கள் அதிகம் வரணும், சித்தராமையா, டி சிவகுமார் போன்றவர்கள் நமக்கு தெரிந்த காங்கிரஸ் முகங்கள், நம்ம விரும்பும் காங்கிரஸ் முகங்கள், ஒரு ப்ராக்ரஸிவான ஆட்கள். சித்தராமையாலாம் ஒரு எத்திஸ்டாவே தன்னை காமித்துக் கொண்டவர். மல்லிகார்ஜுன கார்கே ஐ திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு பாடங்களுங்கிறாரு.
திப்பு சுல்தான் பெரியாரினுடைய பாடங்கள்லாம்
ஒரு ஆரிய திராவிட எதிர்ப்பு அரசியலை வந்து பேசுறாரு ஒரு காங்கிரஸ் கட்சியில. மாநிலம் தாண்டி நம்ம திராவிட கருத்தியில பேசுறாரு. ராகுல் காந்தி எனக்கு பெரியாரை பிடிக்கும், பெரியாருடைய புத்தகங்களை modi க்கு பரிசளிக்கிறேங்கிறாரு. ஆனா கமல்நாத் இப்படி இருக்க மாட்டார்ல. அங்க உள்ள ராஜஸ்தானி மத்திய பிரதேச காங்கிரஸ் லீடர்ஸ்லாம் நீங்க வந்து இங்க இருக்க அண்ணாமலையே பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். அவங்களாம் அந்த அளவுக்கு அந்த ஒரு சங் பரிவாரா இருக்க மாட்டாங்க. பட் அவங்களிடம் வந்து ஒரு இந்துத்துவ சிந்தனை இருக்கும், இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பு மனநிலை இருக்கும், இதெல்லாம் அவங்களிடமும் இருக்கும். ராகுல் காந்தி தான் விதிவிலக்கா. ராகுல் காந்தி போன்ற தலைவர்கள் அந்த நேரு ஃபேமிலிங்கிறதுனால இவங்கள்ட்ட கொஞ்சம் அந்த முற்போக்கு சோசியலிச சிந்தனை இதெல்லாம் இருக்குது. ராகுல் காந்தி நேரு ஃபேமிலிங்கிறதையும் தாண்டி பெரியார் மண்ணுடன் ஒரு பைண்டாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் அதே மாதிரி காங்கிரஸை பார்க்க முடியாது. ஸோ ராகுல் காந்தி மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே மாதிரி தலைமையில் ஒரு கவர்மெண்ட் ஒரு ரீஜிம் அமையும் போது கண்டிப்பாக இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்காதுன்னு நம்பலாம்.
இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ள 2024 நாடாளுமன்றத்தில் நடக்க இருக்கு. மீண்டும் bjp ஆட்சிக்கு வந்தால் இந்தியா எத்தகைய இந்தியாவாக இருக்க போகிறதுன்ற ஒரு அச்சம் எல்லார்ட்டையும் இருக்கிறதையும் பார்க்கிறோம். இப்பயே வந்து பல நியூஸ் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக ஆள்கிற மாநிலத்துல மிகப்பெரிய அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு, அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமர் கோயில் திறந்த பிறகு இன்னும் அது தீவிரமடைஞ்சிருக்குன்னு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கிற பொழுது மீண்டும் modi ஆட்சி அப்படின்றப்ப இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு என்னமோ இது கொஞ்சம் ஊதி பெருக்கப்படுதோன்னு தான் பார்க்குறேன். எனக்கும் அந்த 3 மாநில தேர்தலில் காங்கிரஸ் அடி வாங்கினோன்னே திருப்பி modi தான் போல அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டேன். ஆனால் நீங்கள் பீகாரில் கூடிய கூட்டம், அகிலேஷும் ராகுலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொகுதியை பிரிச்சுக்கிட்டாங்கங்க. அகிலேஷ் அடம் பிடிக்கவே இல்லை, எனக்கு இந்த தொகுதி வேணும்னு. ராகுலும் அடம் பிடிக்கவே இல்லை. 2 பேருக்கும் வேணுங்கிற மாதிரியான தொகுதியை கூட சத்தம் போடாமல் பிரிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்தியா ஜெயிக்கணும், நம்ம இன்னைக்கு எப்படியாவது பாஜக வீழ்த்தணுங்கிறதுல அகிலேஷ் இறங்கி வந்திருக்காரு. ராகுலும் அதை புரிந்து கொண்டு இருக்கிறார். ஏதோ நிதிஷ் பீகாரின் அடையாளம், நாங்க பீகாரின் அடையாளம் லாலு பிரசாத் தான், தேஜஸ்வி யாதவ் தான், நீ ஒரு ஆளே இல்லைன்னு அந்த கூட்டம் காமிச்சிருச்சு. பொதுமக்கள் மத்தியில் அந்த கட்சிக்கு பேர் கெட்டு போச்சுங்க, நிதிஷ்குமார் கட்சிக்கு. வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இவருக்கு என்னங்க பேர் இருக்கு? நம்ம ஷிண்டே மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே இருந்த மாதிரி சிங்க மாதிரி இருந்தார். அங்கே சிவசேனாங்கிறது மும்பையில் மிரட்டுற சக்தி. இப்போ அந்த சிவசேனா பவரோட ஷிண்டே இல்லையே, பட்னாவிஸோடைய ஒரு கைபொம்மையாக தானே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நீ சீட்டு கம்மியாக ஒதுக்குவாங்க, சின்ன ஒதுக்குனாங்க, எல்லாமே.
சீட்டே கம்மியா தான் ஒதுக்க போறோன்றாங்க.
அதாவது உங்க கட்சி சின்னத்தை அவங்க உங்களுக்கு தராங்க, ஆனால் நீங்க உங்க சுயமரியாதையை அவங்களுக்கு தரீங்க. கேட்டா எங்க கட்சி சின்னம் எங்கள்கிட்ட இருக்கே அப்படிங்கிற கணக்கு வருது. உங்க கட்சி சின்னத்தை உங்களுக்கு தருந்து உங்க கட்சியை காப்பாற்றுற வேலையை அவங்க பாத்துக்கிறாங்க. ஆனா கட்சி உங்ககிட்ட இல்ல, கட்சி பேர் இருக்கு, கட்சி சின்னம் இருக்கு, அது பாஜக ஷேடோல இருக்கு. ஆனா நீங்க சொல்லிக்கலாம் நான் தான் ஒரிஜினல் சிவசேனா, உத்தவ் தாக்கரே கிடையாதுன்னு. உன் பின்னாடி யார் இருக்கானா சிவசேனாக்காரன் கிடையாது, bjp தான் இருக்கிறான். bjp உன் பின்னாடி என்ன உன்னை தலைவனா நிக்கிறானா, ஒவ்வொருத்தரும் கத்தி வச்சுட்டு உன் முதுகுல வச்சு நிக்கிறான். ஏய் நான் சொல்ற மாதிரி பேசு, ஏய் நீ தான் சிஎம், நான் சொல்ற மாதிரி பேசுன்னு அங்க உள்ள கவுன்சிலர் கூட உன்னை மிரட்டுறான். இந்த நிலைமைக்கு நிதிஷ்குமார் போயிட்டாருங்க. நிதிஷ்குமார் லோகியா ஸ்டூடெண்டா அப்படி கம்பீரமா இருந்த காலகட்டம் போய் இன்னைக்கு சங் பரிவாரனுடைய அடிமைங்கிற மாதிரி போயிட்டாருங்க நிதிஷ்.
நேம் இல்லை சொந்த அந்த அவருடைய ராசி, அவருடைய ஜனதா கட்சியில் இருக்கிறவனும் சுயமரியாதை உடையவன் இல்லை. அவனுக்கு தெரியாதா bjp என்ன பண்ணுதுன்னு? தான் கட்சி சொல்லுதுங்கிறதுக்காக ஏற்றுக்குவான் அவன். bjp இவ்வளோ மோசமாக அந்த நாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவும் அங்கே பீகார்காரெல்லாம் பேக்வர்டு கிளாஸ் கான்சியஸ் உடையவன், பிசி கான்சியஸ் உடையவன், பிசிங்கிற உணர்வு உடையவன். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒன்றுமே இடமே இல்லைன்னு ராகுல் காந்தி லிஸ்ட்டு காமிச்சார்ல, பிசி எத்தனை பேர் பாருக்கீங்கன்னு கை தூக்கி பார்த்தா இந்த பிரதமர், பிற்படுத்தப்பட்ட பிரதமர் ஆளுகின்ற ஆட்சியில் ஒரு பிற்படுத்தப்பட்டவங்க கூட தலைமை நாடாளுமன்ற அலுவலகத்தில் இல்லைன்னு லிஸ்டோட காமிச்சார்ல ராகுல் காந்தி. அதையெல்லாம் பீகாரில் உள்ள பிசி யாதவ்லாம் யோசிப்பான், என்னடா அது? ஏன்னா லாலு உருவாக்கின பூமி, லோகியா உருவாக்கின பூமி, சமூக நீதி பூமி, மண்டல் கமிஷன் பூமி பீகார். அதனால அதெல்லாம் கவனிப்பாங்க. ஆஹா,
இல்ல எல்லா இடங்களையும் சாதிவாரி பிரதிநிதித்துவம் வேணும்னு ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்றாரு. இன்னொரு புறம் வந்து ராமர் கோயில் திறந்துட்டோம்னு modi அவர்கள் பிரச்சாரம் பண்றாரு. அப்ப எது எடுபடும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை இல்லை, ராகுல் தான் எடுபடுவார். ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய ஹிந்தி பெல்ட்டுலேயே நிறைய அடி வாங்குறாங்க. ஜார்க்கண்ட்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம், சத்தீஸ்கர்ல என்ன நடந்துச்சு. ஜார்க்கண்ட்ல வந்து அந்த சிசிடிவியை பார்த்து பார்த்து திருத்துறாரு அந்த மேயரு. அப்போ அங்கே உள்ள முதலமைச்சருக்கு வந்து கெத்து வருதுங்க, மக்கள்கிட்ட செல்வாக்கு கூடுது. நீ பதவிங்கிறது என்னங்க? மக்கள் செல்வாக்கு தாங்க பதவி. மக்கள் செல்வாக்கெல்லாம் பதவி வச்சு என்ன பண்ண போறீங்க? சிண்டே இப்ப ஓபிஎஸ் பதவியில இருந்தாரு, ஜெயலலிதா அம்மையார் வந்து ஜெயிலில் இருந்தாங்க. யார் கட்சியோட தலைவர்? ஜெயலலிதா தானே. பவர் ஜெயலலிதாட்ட இருந்தது. அவங்க ஜெயிலில் இருந்திருக்கலாம், பதவி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஜெயலலிதா தானே பவர். ஓபிஎஸ் பவர்னு சொல்லிட முடியுமா நீங்க? அந்த கணக்கு தான் வரும். அதனால இந்த சிண்டேக்கள், இந்த நிதிஷ்குமார்கள்லாம் ஒண்ணுமே இல்லாமல் போயிடுவாங்க. அதனால மகாராஷ்டிராவில் சொல்றேன், சிங்கம் வந்து சிவசேனா தான், அதோட காங்கிரஸும் இருக்கு, சரத்பவாரும் இருக்காங்க. இங்கே பீகார்லேயும் சிங்கம் வந்து லாலு பிரசாத் தான். டோட்டலாக அடி வாங்க போறாங்க. நான் சொல்றதெல்லாம் ஹிந்தி பெல்ட், அவங்க ஜெயிச்சு கடந்த முறை அவங்க ஜெயிச்ச பெல்ட்டை சொல்றேன். தமிழ்நாடு கேரளா விடுங்க, கடந்த முறை அவங்க ஜெயிச்ச பெல்ட்லேயே மகாராஷ்டிரால ஜெயிக்க மாட்டாங்க, பீகார்ல ஜெயிக்க மாட்டாங்க, பஞ்சாப்ல ஆம் ஆத்மி அந்த அளவுக்கு இதா இருக்கு. அதனால காங்கிரஸோட கூட்டணி இல்லைனாலுமே அவங்க தான் ஜெயிக்க போறாங்க ஃபுல்லா. டெல்லியில போன முறை 7க்கு 7 ஜெயிச்சாங்க, இந்த முறை 7க்கு 1 ஜெயிச்சா பெரிய விஷயம் bjp. ஸோ கடந்த முறை அவங்க ஜெயிச்ச எந்த இடத்துலையுமே திருப்பி ஜெயிக்க மாட்டாங்களே. உத்தரப்பிரதேசத்துல படுதோல்வி காங்கிரஸ், 2 இடமும் ஒரு சீட்டை தானே வாங்குச்சு, ரொம்ப கேவலமா தானே வாங்குச்சு, ரொம்ப ரொம்ப மோசம். இப்போ அப்படி வராது. அகிலேஷ் ராகுல் 2 பேரும் சேர்ந்துட்டாங்க, இப்ப வேற லெவல் கணக்கு. அதனால அவங்க ஜெயிச்ச இடங்கள்லே குஜராத்ல வேணா அவங்க அதிக இடம் வருவாங்க, அதை ஒத்துக்கிறேன். அதுவும் ஆம் ஆத்மி காங்கிரஸும் போட்டாங்கன்னா அங்க கூட காங்கிரஸ் வந்து படுதோல்வியில அடையாது. நம்ம தமிழிசை சொன்னோம்னா வெற்றிகரமான தோல்வி வரும்ல. அதனால தமிழிசை பாணியில் சொல்ல வேண்டும் என்றால் இந்துத்துவம் கோலோச்சிய பகுதிகளில் கூட வெற்றிகரமான தோல்வியை காங்கிரஸ் பெறும். அப்படி என்றால் இந்துத்துவம் மைல்டா இருக்கிற இடத்தில் வெற்றிகரமான வெற்றியை பெறும். இந்துத்துவமே இல்லாத கேரளா தமிழ்நாட்டில் படுபயங்கரமான வெற்றியை பெறும். அதான் யதார்த்தம். அதனால எனக்கு என்னமோ சினாரியோ மாறுதுன்னு தான் பாக்குறேன்.
இறுதியா தமிழ்நாட்டை பற்றி, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொகுதி பங்கீட்டுல திமுக முன்னணி வகிக்கிறத பாக்குறோம். இன்னைக்கு இறுதியாக காங்கிரசுடனும் தொகுதி பங்கீடும் பேச்சுவார்த்தை முடிய இருக்கு. கையெழுத்தாயிருச்சுன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான். அடுத்து கமல் தான் என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு பேச்சு நிலவிட்டே இருந்தது. இப்போ கமல் வந்து அவர் போட்டியிட போறதில்லை, ஆனால் அதுக்கு பதிலாக அவருக்கு ராஜ்யசபா சீட்டு ஒதுக்க போறதாக திமுக கையெழுத்து போட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு புறம் கமல் வந்து இந்த தேர்தலில் பிரச்சாரம் தான் பண்ண போறாரு, ராஜ்யசபா சீட்டு கௌரவமா கொடுக்க போறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இது திமுக அவங்க ஒரு ஏதோ ஒரு பவர் பாலிடிக்ஸ் கணக்கில் கமல் வந்து கமலால் ஓட்டு கிடைக்குமானா, எனக்கு நான் கவனிச்ச வரைக்கும் கமலால் திமுகவுக்கு ஓட்டா, திமுகவால் கமலுக்கு ஓட்டானா, திமுகவால தான் கமலுக்கு ஓட்டு கிடைக்க போகுது. ஸோ அவரை நிற்க வச்சு அவருடைய ஓட்டை நம்ம 40, இப்போ திருமாவளவனுக்கு 2 சீட்டு கொடுத்தீங்கன்னா மீதி 38 சீட்லையும் விடுதலை சிறுத்தைகள் உங்க இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க, வேலை பார்ப்பாங்க, போஸ்ட் ஓட்டுவாங்க, பூத்தில் இருப்பாங்க. கமலஹாசனுக்கு அவர்களுக்கு அப்படி கிடையாது. கமலஹாசனுக்கு கட்சிக்காரங்கெல்லாம் போஸ்ட் ஓட்டுற மாதிரி ஆட்கள் கிடையாது. அதனால அவருக்கு வந்து மைல்டா டெல்லிக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அனுப்புவாங்க. அவர் அங்கே போய் என்ன பேசுவார் என்னங்க?
இல்ல, இந்த அணுகுமுறை எப்படி எடுத்துக்கலாம்? நீங்க சொன்னது போல விசிகாவுக்கு வந்து 3 கேட்டுட்டு இருந்தாங்க, ஆனா 2 தொகுதி தான் இப்ப எப்பயும் போல போன வருடம் மாதிரியே போன முறை தேர்தல் மாதிரியே இப்போ 2 சீட்டு ஒதுக்கிட்டாங்க. ஆனால் கமல் கேட்டுட்டே இருந்தாரு, இப்போ அவருக்கு ராஜ்யசபா சீட்டு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றப்ப இது ரெண்டையும் எப்படி நம்ம இணைச்சு பார்க்கிறது?
இது மக்களோடு களத்தில் நிற்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள். நாங்கள் மக்களை சந்தித்து வருகிறோம், மக்களை சந்தித்து வருகிறோம், மக்களிடம் பேசி உரையாடி வருகிறோங்கிறாங்க. அது என்னைக்குமே மக்களை சந்தித்த கட்சி கிடையாது மக்கள் நீதி மய்யம். மக்களிடம் அவரிடம் இருக்கக்கூடிய சினிமா வெளிச்சத்தில் வந்த கட்சி. விடுதலை சிறுத்தைகள் சினிமா வெளிச்சத்தில் வந்த கட்சி கிடையாது இல்ல. அது வெயில நின்று வளர்ந்த கட்சி இல்லை. வெயிலையும் மழையிலையும் நின்று அடி உத ஜெயிலு இதை பார்த்து வளர்ந்த கட்சி. அதனால் அவர்கள் நாங்கள் மக்களை சந்தித்து வருகிறோங்கிற நம்பிக்கையோடு அவங்க வர்றாங்க. ஒரு பொது தொகுதி கேட்டிருக்காங்க, அது கிடைக்கலங்கிற மாதிரி தான் தகவல் வருது. ஓகே, ஆனால் வந்து அல்டிமேட்டாக இந்தியா கூட்டணி வெற்றியை பார்ப்போம். இதெல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் பறந்துடும். நீ இந்தியா கூட்டணியா modi கூட்டணியாங்கிற அந்த ஒரு விஷயந்தான் இருக்கும். அதனால் இதெல்லாம் பெரிய பேசுபொருள் ஆகுது. கமலஹாசன்லாம் இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவாங்க, அவ்வளோதான். ராஜ்யசபாக்கு போகிறாருங்கிறது எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்த ஒரு சிபிஎம் காங்கிரஸ் மாதிரி ஒதுக்குறது கூட சரிதான். ஏன்னா அவங்க அந்த தொகுதிக்காக வேலை பார்த்து கடைசி முறை சிபிஎம் தானே ஜெயிச்சிச்சு, அவங்க ஒதுக்கலாம். ஏன்னா அங்கே சிபிஎம் கொஞ்சம் நல்லா வலுவாக இருக்கிறாங்க, காங்கிரஸும் வலுவாக இருக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பதுங்கிறது ஒரு பொருத்தமான விஷயமா தான் பார்க்குறேன். அந்த மாதிரி தான் அந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. மற்றபடி என்னை கேட்டால் இந்த விசிகா, சிபிஎம், காங்கிரஸ் இது எல்லாமே வந்து கொடுக்குற சீட்டுகளுக்கு உழைக்கிற கட்சிகள்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இப்போ அதிமுக பாஜக என்ன நிலை என்ன எடுக்க போறாங்க, அவங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக பாஜக என்ன நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத போது நான் எப்படி அதை கூறுவது? ஆனால் ரெய்டு விட்டு மிரட்டுறாங்க. இப்போ ரைடெல்லாம் விடுறாங்கல்ல, இது மூலமாக எல்லாருக்குமே தொழில் நிறுவனம்
இல்ல, அண்ணாமலை டெல்லி போயிருக்காரு, வேட்பாளர் பட்டியலோட போயிருக்காரு, திரும்பி வருகிற பொழுது ஒரு நல்ல உற்சாகமா இருக்க போகுது அப்படின்ற.
என்ன அவங்க கட்சி வேட்பாளர் பட்டியலா? இப்போ என்னன்னா அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, bjp தனிச்சு நின்னா பெரிய பிரச்சனை. 40 வேட்பாளர்களுக்கு அவங்க எங்கே போவாங்க? திமுக மாதிரி கட்சிகளோட பிரச்சனை கூட்டணி கட்சிகளை அதிகம் கேட்டால் நம்ம கூட நிற்கணுமே, வெறும் 22 சீட்டு தானா, 23 சீட்டு தான் திமுக நிற்கணுமா, ஒரு 30 சீட்டுக்கு 25 சீட்டுக்கு வந்துடாதா?
சமத்துவ மக்கள் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, இந்த மாதிரி கட்சிகள்லாம் இணைந்திருக்காங்கல்ல.
அந்த மாதிரி கட்சிகள்லாம் அவங்க வந்து அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தேசிய கட்சி மாதிரி. அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சிங்கிறது அண்ணாமலைக்கு வந்து ஒரு தேசிய கட்சி மாதிரி. சரத்குமார் கட்சி, வேற யார் இருக்காங்க நீங்க?
இந்திய ஜனநாயக கட்சி, இந்த பாரிவேந்தர்.
ஆமா, அதெல்லாம் பெரிய கட்சிங்க. என்ன கேட்டா என்ன நடக்கும்னா, கடந்த முறை இந்த கமலஹாசன் கட்சியோட ஷெரீஃப் இவங்கெல்லாம் கூட்டணி வச்சாங்க, நிறைய முஸ்லீம் கட்சிகள்லாம். எப்பவுமே கூட்டணி கட்சிகள் கூட தானே சீட்டு கேட்பாங்க. கமல் வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறாராம், எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க, 40ஆ 50ஆ 60ஆ அப்படின்னு அவங்க திருப்பி கொடுக்குறாங்க. இல்லைங்க அவ்வளோ நிற்க எங்கள் கட்சியில் ஆள் இல்லை அப்படிங்கிறப்ப கமல் சொல்றாரா, அப்போ எங்கள் இதில் மட்டும் நிற்க ஆள் இருக்கா? இதே மாதிரி தான் இப்போ அண்ணாமலை. நீங்கள் பாட்டுக்கு 40 தொகுதி எம்பிக்கு அவங்க எங்கெங்க போவாங்க? அதுவும் 40 தொகுதி நின்னா ஜெயிப்போங்கிற மாதிரி திமுக அதிமுக நின்னா ஜெயிப்போங்கிற நிலவரம் இருக்கும். bjp யில் 40 தொகுதியிலுமே ஜெயிக்க ஆள் கிடையாது. நின்னா தமிழிசை அவர்கள் பாணியே சொல்றேன், வெற்றிகரமான தோல்வியை தான் ஒவ்வொரு முறையும் வெற்றிகரமான தோல்வின்னு தான் சொல்லணும். இந்த வெற்றிகரமான தோல்வி அடையிறதுக்காக 40 பேர் நிற்பான் பணத்தை போட்டு, அப்போ பாதி பேர் ஆளுநராகி எஸ்கேப் ஆயிடலான்னு பார்க்குறாங்க. இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் ஆளுநர் ஆகலாம் யோசிப்பார். இப்போ விஜய் தானிக்கெல்லாம் சீட்டு கொடுத்தாங்கன்னா அவர் கண்டிப்பாக அவர் விஜய் தானிக்கை வேலை பார்ப்பார், அவர் ஆளுநர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவார். சிபிஆர் ஆளுநர் ஆயிட்டாரு. யார் இருக்கா சொல்லுங்க? இப்போ கோவை தொகுதியிலே நிற்க யார் இருக்கான்னு சொல்லுங்க. தெரிந்த முகங்கள்னு பார்த்தா ரொம்ப குறைவு. வானதி அம்மையார் இருக்காங்க, வானதி மேடம் வந்து எம்எல்ஏவா இருக்கிறாங்க. ஃபெமிலியர் ஃபேஸ் யாரு? நயினார் நாகேந்திரன் சொல்லுவீங்க, அவங்க அதிமுக காரர், அதிமுகலேருந்து எடுத்தவங்க. அதுக்கு தான் அவங்க மற்ற கட்சி, அவங்க தான் அவங்களுடைய நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு கேண்டிடேட்டா நிற்கவோ ஒரு தெரிஞ்ச முகமாவோ எங்கள் கட்சியில் ஆள் இல்லை, அது கொஞ்சம் திமுகவும் அதிமுகவும் தந்தா என்ன அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. அதுக்கு தான் அவங்க ஆளை இழுக்கிறாங்க, புரியுதுங்களா? அதனால ஒன்று கட்சியிலேருந்து எங்கள் கட்சியில சேருங்க, இல்லை கூட்டணியாவது வாங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வாங்க அப்படிங்கிற நிலைமையில தான் எடப்பாடிட்ட இது பண்ணுறாங்க, மிரட்டி பார்க்குறாங்க. அந்த இடி, இப்போ இடி எல்லாம் மிரட்டுவாங்க, இவங்களுக்கு கம்பெனிகள்லாம் வச்சு எல்லாம் நடந்து பார்க்கும். ஆனால் எனக்கு என்னமோ எடப்பாடி போகிற மாதிரி தெரியல. அவரும் வெற்றிகரமான தோல்வின்னு அவருக்கும் தெரியும்ல,
ஆனா அவரும் modi எதிர்க்கலையே.
அது எதிர்க்க மாட்டார். அது அவருக்கு அந்த கொள்கை கிடையாதுல்ல. அவர் ஒன்றும் இந்துத்துவ எதிர்ப்பாளர் கிடையாது, திராவிட இயக்க சிந்தனையாளர் கிடையாது, சமூக நீதி மாநில சுயாட்சி குறித்து அவர் பேசியதோ புரிந்து கொண்டதோ கிடையாது. அதனால அவர் அதை எதிர்க்க மாட்டார். அவருக்கு பர்சனலா என்னை அழிச்சிருவாங்கன்னு அவருக்கு தெரியுதுல்ல. நிதிஷ்குமார் என்ன ஆனாருன்னு தெரியும், அங்கே உத்தவ் தாக்கரே கூட்டணி வச்சு அவர் என்ன ஆனாருன்னு தெரியும், கூட இருக்க கட்சி அழிக்கிறதோ பாஜக ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிறது எல்லாம் தெரியும். அப்போ எடப்பாடி பயந்துட்டாரு, கட்சி அழிஞ்சாலும் சரி, கட்சி உடஞ்சாலும் சரி, கட்சி சின்ன கட்சியாக மாறினாலும் சரி, நான் வந்து தனித்து நின்றுக்கிறேன், bjp யோட இருந்தால் செவ்வாய்க்கிழமை அழிவோம், இதுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக உயிருக்கு உயிர் போராடி எப்பயா ஒரு இருந்துக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால அவர் பாஜக போக மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். போக வாய்ப்பு இல்லை. இப்போ அவங்க டார்கெட்டு எப்படியாவது இபிஎஸ், பாமக, தேமுதிக, சரத்குமாரை கூப்பிட்டாங்க. கடைசியில் பாருங்க, இவ்வளோ இழுத்து கடைசியில் சரத்குமாரை தான் இது பண்ண. ஆனால் சரத்குமார் அவர் தனியாக நின்று முதலமைச்சர் ஆகக்கூடிய திட்டத்தில் இருக்கிறாரு. அவர் சொன்னார், எங்கள் மாமியார் ஆசைப்படுறாங்க அப்படின்னு. இப்போ அவங்க மாமியார் கூட கோச்சுக்குவாங்க, உன்னை தனிச்சு தான் நிற்க சொன்னேன், ஆனால் ஏன் bjp யோட கூட்டணி வச்சா? சரத்குமார் சொல்லுவார், இதுவும் கிட்டத்தட்ட தனிச்சு தான். இப்போ ஒன்றும் பெரிய என்ன பெரிய கூட்டணி ஓட்டு அதிகமாக வந்துட போகுது. இப்பயும் சரத்குமார் தனிச்சு தான் நிற்கிறாரு. அதனால அவர் மட்டும் வச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவருக்கெல்லாம் 7-8 சீட்டு கொடுக்கலாம், அவங்க அழகாக கொடுக்கலாம் சரத்குமாருக்கெல்லாம். வேற யார் இருக்கா? வேற யாருக்கு கொடுக்கலாம்? பெரிய கட்சிகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்ப அவருக்கு 5-6 சீட்டு கொடுக்க வேண்டியதுதான். பாவம், எத்தனை சீட்டு கொடுத்துருக்குறாங்க சரத்குமாருக்கு தெரியலையே.
இன்னும் தெரியல, டைம் தான் தெரியும்.
கேட்கலாம், அவரால் டிமாண்ட் பண்ணலாம். ஆனால் அவர் கட்சியிலையும் ஒரு முக்கியம் எர்ணாவூர் நாராயணன் போன்றவர்கள், கருநாகராஜன் போன்றவங்க இருந்தவங்க bjp போயிட்டாங்க. இப்போ அவர் கட்சியிலையும் யார் நிற்பாங்கன்னு தெரியலையே. ராதிகா, சரத்குமார், வரலட்சுமின்னு வச்சா கூட 3 தொகுதி தான் வருது. வேற யாரும் நிற்பாங்களா என்னன்னு தெரியல. அதனால் அண்ணாமலையுடைய மன போராட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் டெல்லி போயிருக்காரு, யார் யாரை வேட்பாளரை சொல்லி கொடுத்துருக்காரு என்னன்னு தெரியல. அதுதான் இஷ்யூ.
நன்றி, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.